Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட ஃபேமிலி Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. இதுவரையா வந்த ஃபேமிலிலேயே சௌந்தர்யாவோட ஃபேமிலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லாங்க. மக்கள் மனசுல சௌந்தர்யா மேல என்னெல்லாம் எண்ணங்கள் இருக்குதோ அதே எண்ணங்கள் பேரண்ட்ஸா இருக்கிற அவங்களுக்குமே இருக்குது. தன்னோட மகள் தானே, அவ பண்றதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த இடத்துல பதிவு பண்ணல. சௌந்தர்யா நீ இப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையவே அட்வைஸ் கொடுத்தாங்க. அந்த வகையில அவங்க மேல நமக்குமே மரியாதை வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாவோட அம்மா வந்து நீயும் ஜாக்லினும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறது பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குது, அதே நேரத்துல அவளை பத்தின குறைகளை நீ மத்தவங்க கிட்ட பேசுறது நல்லாவே இல்ல, உன்னோட ஃப்ரெண்டு தானே, அவகிட்ட நீ நேரடியா சொல்லலாமே, எதுக்காக பின்னாடி போய் பேசிட்டு இருக்க, அது பாக்குறதுக்கு ரொம்பவே தப்பா இருக்குது, அப்படி மட்டும் பண்ணவே பண்ணாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது இவ்வளவு நாள் சௌந்தர்யாவோட தற்குறி பிஆர்கள் வந்து சௌந்தர்யா பண்றதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தானுங்க. லே நாங்க சொன்னதுதான்றா சௌந்தர்யா அம்மாவும் இப்ப சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு திருப்தியா இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க அப்பாவுமே அதை தான் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது இந்த Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல உங்களோட கருத்துக்களை பதிவு பண்றதுக்கு தானே இந்த ஷோ. அப்படி இருக்கும்போது நீங்க மத்தவங்க பேசும்போது நீ கேட்கவே மாட்டுக்கிற, என்னால கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே இரிட்டேட் ஆகி கத்துற, பாக்குறதுக்கு நல்லாவே இல்ல. இந்த ஷோவை பொறுத்தளவுல அவங்கவுங்க கருத்துக்களை சொல்றதுக்கு தான், உன்னால புரிஞ்சுக்க முடியலன்னா அமைதியாயிரு, அந்த இடத்துல அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி ரியாக்ஷன் எல்லாம் பண்ணாத, உன்னோட ரியாக்ஷன் வந்து ரொம்பவே கேவலமா இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே நேரத்துல சௌந்தர்யாவோட தம்பி வந்து நீ மத்தவங்கள பல இடங்கள்ல அறிவு இல்ல, சென்சிபிளா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா உனக்கு முதல்ல இதெல்லாம் இருக்குதா, நீ அறிவோட தான் நடந்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி தரமான செருப்படியை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லைங்க, லைஃப் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க சௌந்தர்யாவை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளை பொறுத்தளவுல சௌந்தர்யா வந்து மத்தவங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி, மார்க் பண்ற மாதிரி அவங்களோட பாடி லாங்குவேஜ் இருக்குது அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணோம். அதே தான் அவங்களோட குடும்பத்தினரும் சொல்றாங்க, பாக்குறதுக்கு நல்லா இல்ல, நீ வீட்டுல இருக்கும்போது இப்படிலாம் இல்ல, இந்த ஷோல வந்ததுக்கு அப்புறமா உன்னோட ரியாக்ஷன் பாக்குறதுக்கு நல்லா இல்ல, மத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி நடந்துக்கிறாத, மத்தவங்க சொல்றத புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, எல்லாரு கூடயும் அன்பா இரு, அதுலயும் நண்பர்களா இருக்கிறவங்கள பத்தி பின்னாடி போய் புரணி பேசாத, எங்க பொண்ணு எங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, இது உண்மையான சௌந்தர்யா கிடையாது, ஷோவுக்காக பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையுமே சௌந்தர்யாவோட ஃபேமிலி போட்டு உடைச்சிட்டாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியே கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாரு, ஆனா அப்பா அம்மா இப்படி போட்டு பொழக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே என்ன பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட ஃபேமிலியை ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அதாவது தன்னோட குழந்தையா இருந்தாலும் அந்த தவறை நம்ம சுட்டி காட்டினாதான் அவ திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பண்ற தவறுகளை சௌந்தர்யாவுக்கு எடுத்து சொல்றாங்க. அதே மாதிரியே Bigg Boss பொறுத்தளவுல உங்களுக்கு யார் மேலேயாவது முரண்பாடு இருக்குதா அப்படின்னு கேட்கும் போது எங்களுக்கு எங்க பொண்ணு மேலதான் முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாரு. அதே நேரத்துல பல இடங்கள்ல சௌந்தர்யாவோட அப்பா வந்து முத்துக்குமரனை பாராட்டி பேசுறாரு. அதாவது முத்துக்குமரனை பொறுத்தளவுல உழைப்பு தான் முக்கியம், உழைப்பு இருந்தா உயரலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் பேசுற கருத்துக்கள் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அப்படி உழைச்சதாலதான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அப்பா அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு தெரியாது, அந்த கஷ்டம் புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா பிள்ளைகளும் சரியா நடந்துக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே நல்ல ஃபேமிலி, நல்ல பேரண்ட்ஸ், நல்ல சகோதரன், நீ மட்டும் எதுக்குமா இப்படி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை தான் திட்டணும் போலே இருக்குது. என்னதான் இருந்தாலும் இதுக்கப்புறமாவது சௌந்தர்யா மத்தவங்கள மார்க் பண்ணி இரிட்டேட் பண்ற மாதிரி பாடி ரியாக்ஷன்லாம் பண்ணாம இருக்கிற வாரங்கள்ல நல்லபடியா நடந்துப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட ஃபேமிலியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.